திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமானின் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாயமூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றி இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு எருக்கத்தம்புலியூர் தலத்து தேவாரம். அது ராஜேந்திரப்பட்டினம் என்று சொல்லப்படுகிறது. தற்போது அது வந்து நடுநாட்டு தலம் என்பதையும் நம்ம பார்க்கிறோம். அதற்கு அடுத்தாற்போல புலியூர் என்ற பெயர்ல, அதாவது வியாக்கிரபாதர் என்று சொல்லக்கூடிய புலிக்கால் முனிவர் வழிபட்ட தலங்களுக்கு புலியூர்னு பேரு. அது ஐந்து தலங்கள். முதல்ல பெரும்பற்ற புலியூர், நம்முடைய தில்லை சிதம்பரம், அது வந்து தென் புலியூர்னு சொல்லுவோம். ரெண்டாவது திருப்பாதிரி புலியூர், அதை வட புலியூர்னு சொல்லுவோம். மூணாவது ஓமாம் புலியூர், நாலாவது பெரும் புலியூர். அது கூட சேர்ந்ததுதான் திரு எருக்கத்தம் புலியூர் அப்படின்னு சொல்லப்படுது. வடமொழியில ஸ்வேதார்க்க வனம் அப்படின்னு சொல்லப்படுது அப்படிங்கிறது பாக்குறோம். ஆஹ் அதாவது திருமுதுகுன்றத்துக்கு தெற்கே ஏழு மைல் தொலைவில் இது இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல வெள்ளை இருக்குதான் இங்க தல விருட்சமா இருக்கு, அதனால இதுக்கு எருக்கத்தம்புலியூருக்கு பேரு. உருத்திர சன்மர் அவர் வந்து சிவபெருமானை வழிபட்டு அவருடைய ஊமை தன்மை நீங்க பெற்றது, அந்த பெருமையுடையது இந்த தலம். அந்த உருத்திர சன்மருடைய உருவம் இந்த கோயில்ல இருக்கு. திருநீலகண்ட யாழ்ப்பாணர் அவதார பதியாக இது திகழ்கிறது. சின்ன ஊரு, குளக்கரையில கோயில் இருக்கு. இறைவனுடைய திருநாமம் நீலகண்டேஸ்வரர், ஸ்வேதார்க்க வனேஸ்வரர், ஆஹ் திருக்குமரேசர் போன்ற நாமங்கள் இருக்கு. அம்பாளுக்கு வந்து அபித குஜ நாயகி, ஆஹ் அபின்ன குஜ நாயகி, நீலமல மலர்கண்ணி அம்மை, நீலோத்பலாம்பாள், வீராமுலையம்மை போன்ற நாமங்கள் அம்பாளுக்கு. தல விருஷம் நம்ம ஏற்கனவே பார்த்தது மாதிரி வெள்ளை இருக்கு. தீர்த்தம் வந்து நீலோற்பல தீர்த்தமும் இருக்கு, ஸ்கந்த புஷ்கரணி இருக்கு. ஞான சம்பந்த பெருமானால் பாடல் பெற்றது. திருநீலகண்ட யாழ்ப்பாணருடைய திருவுருவம் மதங்க சூளாமணியாரோடு அந்த தலத்துல இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். மற்றபடி எல்லா கோஷ்ட மூர்த்தங்களும் வழக்கம் போல மற்ற சிவாலயங்கள்ல இருக்கிற மாதிரி இருந்துக்கு. தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு நேர் மேல சின்ன கோயில் அமைப்புல சட்டைநாதர் தரிசனம் தருகிறார்னு பாக்குறோம். மூலவர் வந்து அழகான திருமேனி, சுவாமிக்கு வல்லப்பால் வந்து அம்பாள் சன்னதி இருக்கு. அஹ் நீலோத்பலாம்பாளை மனநிறைவோடு தரிசித்து கொண்டு நாம் வந்து அந்த தலத்துல இருந்து வரலாம். இப்போது நாள்தோறும் நான்கு கால பூஜைகள் நடைபெறுகிறது அங்கு. மற்றபடி அதற்கு வந்து தலபுராணம் கிடைக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. சரி, இப்போது பாடல் கருத்துக்களை பார்க்கலாம். அதற்கு முன்பாக பொன்னம்பலத்தை தொழுது அங்கிருந்து போந்த புகலி பிள்ளையார் திருமுன்பு சென்று திரு நீலகண்ட யாழ்ப்பாணர் அடியேன் பதி முதலியவற்றை வணங்கி போதல் வேண்டும் என்று விண்ணப்பம் செய்கிறார். அவர் அந்த விண்ணப்பம் செய்ததனால் தந்தையாரோடும் பரிசனங்களோடும் பாணர் மதங்க சூளாமணியாரோடு நிவா நதி கரையின் வழியாக மேல் திசையில் போய் திரு எருக்கத்தம் புலியூரை அடைகின்றார் பிள்ளையார். அடுத்து அந்த திருக்கோயிலுக்கு சென்று வழிபட்டு படையார் தரு என்னும் இப்பதிகத்தை அருளி செய்தார் என்பது வரலாறு. இப்போது நாம் முதல் பாடலை சிந்திக்கலாம். படையார் தரு பூத பகடார் உரி போர்வை உடையான் உமையோடும் உடனாய் இடுகங்கை சடையான் எருக்கத்தம் புலியூர் தகு கோயில் விடையான் அடியேத்த மேவா வினைதானே என்பது பாடல். சரி, என்ன சொல்கிறது? படைகளாக அமைந்த பூத கணங்களை உடைய பெருமான். அடுத்து என்ன சொல்லியிருக்கு? பகடு. பகடுன்னா யானை, பகடார் உரினா யானையோட தோல், உரித்த தோல். அத பெருமான் என்ன செய்திருக்கிறார்? போர்வையாக அணிந்திருக்கிறார், மேலாடையாக. அடுத்து உமையம்மையோடு உடனாக விளங்குபவர். அம்பாளோடு தானே சுவாமி எப்போதும் தாதான்மியமா இருக்கிறாரு. அடுத்து ஆஹ் உடனாய் இடு கங்கை இல்லையா அப்படின்னு சொல்றது, வந்து பொருந்திய கங்கையை ஏற்ற ஜடையை உடையவர் கங்காதர மூர்த்தி. அப்பேற்பட்ட பெருமான் எருக்கத்தம் புலியூரில் விளங்கக்கூடிய தகு கோயில், நல்ல தகுதி வாய்ந்த கோயில்ல எழுந்தருளிய பெருமான். அவர் விடையான் சொல்லியாச்சு, விடையேற்றை ரிஷபத்தை வாகனமாக கொண்டுள்ளார். அந்த பெருமானோட திருவடிகளை ஏத்துபவர்களை, ஏத்துதல் அப்படின்னா புகழ்ந்து பாடுதல். யாரெல்லாம் பதிகம் பாராயணம் பண்றாங்களோ அவங்கள வினைகள் வந்து சாரா, மேவா அப்படின்னா சேரா. அப்ப வினைகள் வந்து பதிகம் பாடுனா ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த பதிகங்களை பாடுவோர்களை வினை வந்து சேராது அப்படின்னு அழகா எடுத்து, அதாவது தன்னோட வலிமையை காட்ட முடியாது வினையால. ஏன்னா அந்த பதிகத்தோட பதிக பொருள் வந்து அந்த இடத்துல அப்படி நிற்கும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். எல்லாமே மந்திர சொற்கள். சரி, இனி இரண்டாவது பாடல். ஆஹ் இளையார் தரு சூலப்படை எம்பெருமானாய் நிலையார் மதில் மூன்றும் நீராய் விழ எய்த சிலையான் எருக்கத்தம் புலியூர் திகழ் கோயில் கலையான் அடியேத்த கருதா வினைதானே என்பது பாடல்.
இலை வடிவமா அமைந்திருக்கக்கூடிய அந்த சூலப்படையை உடையவர். திரிசூலத்தை கையில் ஏந்தி இருக்கிறார். எம் பெருமானாக திகழ்கிறார். நிலையார் மதில் மூன்று இல்லையா, அந்த முப்புறங்களையும் நீராக அப்படியே சாம்பலாகும்படி கணை எய்த வில்லை உடையவர். சிலைனா வில்லு, அஹ் சிலையான் அப்படின்னு சொன்னா வில்லை உடையவர். எருக்கத்தம்புலியூரில் கோயில் கொண்டு இருப்பவர். அவர் கலைகளின் வடிவானவர். கலையான் சொல்லியாச்சுன்னா கலைகளின் வடிவான சிவபெருமானின் திருவடிகளை ஏத்தி வாழ்த்துவோரை இல்லையா, யாரெல்லாம் ஆஹ் பாடுறாங்களோ, ஏத்துதெல்லாம் மீண்டும் பாடுறதுதான். அப்படி யாரெல்லாம் ஏத்தலாம் இடர் கெடலுமாம் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சொல்லியிருப்பார். அப்ப அந்த திருவடிகளை யாரெல்லாம் ஏ நமக்கு ஏத்தி வாழ்த்த தெரியாது, ஞானிகள் நம் பொருட்டு பாடி கொடுத்து விட்டார்கள். அவர்கள் அருளிய பாடல்களை நாம் பாடினால் போதும். அப்படி வாழ்த்துவோரை வினைகள் கருதா, கருதான்னா எண்ணாது, நினைக்காது. நினைக்கவே நினைக்காதுன்னா வினைகள், அப்ப நமக்கு வினைகளால என்ன துன்பம் வரும்? ஒரு துன்பமும் வராது. சரி, இலையார் தரு சூலப்படைங்கிறத இலை வடிவாக செய்யப்பட்ட அந்த சூலப்படையை குறிக்குதுன்னு பார்த்தோம். சரி, நிலையார் அப்படின்னா அழிந்துபடும் தன்மை, அதான் நிலையற்ற திரிபுராதிகளை குறிக்கிறது. பெருமான் ஒருத்தர் தான் நிலையானவர், மன்னு சிவன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. சரி, இனி மூன்றாம் பாடல். விண்ணோர் பெருமானே விகிர்தா விடையூர்தி பெண்ணான் அலியாகும் பித்தா பிறை சூடி எண்ணார் எருக்கத்தம் புலியூர் உரைகின்ற அண்ணா என வல்லார்க்கு அடையா வினைதானே. அருமையான பாடல். என்ன சொல்கிறார்? விண்ணோர் பெருமான். சரி, எல்லாருக்கும் அவர்தான் பெருமான், அதனால இங்க விண்ணவர்களுக்கு தலைவராக இருப்பவர். விகிர்தன் மாறுபட்ட வடிவங்களை உடையவர், அந்த மாறுபட்ட பண்புகளும் உடையவர். அடுத்து விடை ஊர்தி ரிஷப வாகனத்தை வாகனமாக கொண்டுள்ளவர். பெண் ஆண் அலி இல்லையா, அந்த திணை பாகுபாடெல்லாம் கடந்தவர். அவர் வந்து பால் பாகுபாடுகளை எல்லாம் கடந்தவர். அதனாலதான் பெண் ஆண் அலி அப்படின்லாம் அவரை சொல்றோம். நமக்கு நம்ம உடம்புக்கு தான் அதெல்லாம் உண்டு, அவர் உடம்புக்கு அதெல்லாம் தேவையில்லை. அவர் இன்னும் சொல்ல போனா சொரூப நிலையில நாம ரூபமே கிடையாது, ரூபமே கிடையாது அவருக்கு. சரி, அடுத்து அழகா நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அடியெடுத்தார் அல்லவா, முதல் பதிகத்துல அவருக்கு அடியெடுத்து கொடுக்க சொன்னார் இல்லையா, அதே சொற்கள் பித்தா பிறை சூடி அப்படியே அதை நமக்கு நினைவூட்டுகிறது.
ஆஹ் ஆன்மாக்களின் மீது அதிகமான அன்பு வைத்திருப்பவர் பித்தன், பிறை சூடியவன், கருணைய வடிவமானவன். சரி அப்படின்ட்டு எல்லோராலும் எண்ணத்தகும் எருக்கத்தம்புலியூரில் உறையக்கூடிய தலைவனே என்று உரைத்து அவருடைய அவரை யாரெல்லாம் போற்ற வல்லார்களோ அவர்களை வினை அடையா என்று மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கு. என வல்லார் அப்படின்னா என்னது? அப்படி சொல்லி போற்றக்கூடியவங்களை வினை வந்து அடையாது, அது அச்சப்படும். சரி, நமக்கு சுந்தரமூர்த்திகளை இதே தொடர்தான் அவருடைய வாக்குலையும் வரும் அப்படிங்கிறது பார்க்கோம். நமக்கு இவ்வளவு நாள் அவர் பாடினார் தெரியும், அதே சொற்றொடர்களை இவரும் பாடியிருக்கிறார் எருக்கத்தம்புலியூர்ல நினைவு வைத்துக் கொள்ளலாம். சரி, எண் ஆர் அப்படிங்கிறது எண்ணுதல் பொருந்திய அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிடணும். சரி, அப்ப எல்லோராலும் எண்ணத்தக்கவர் அப்படிங்கிற பொருள் அதுல தரப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இனி நான்காம் பாடல். அரையார் தரு நாகம் அணிவான் அலர் மாலை விரையார் தரு கொன்றை உடையான் விடை ஏறி வரையான் எருக்கத்தம் புலியூர் மகிழ்கின்ற திரையார் சடையானை சேர திரு ஆமே என்பது பாடல். அரையார் தரு நாகம் இல்லையா, இடையில் பாம்பை பொருந்துமாறு அழகாக அணிந்திருப்பார். கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றின்னு நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம மணம் கமழும் கொன்றை மலர் மாலையை இல்லையா, அலர் மாலைங்கிறது பூ மாலை, மலர் மாலை தான். அலர்னா பூதான். சரி, ஆக அதை அணிந்துள்ள ஆஹ் பெருமான் அவர் என்ன செய்கிறார்? ரிஷப வாகனத்தின் மேல் ஏறி வருகிறார். அது மட்டும் இல்லாம ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல நமக்கு என்ன சொன்னாரு? மகிழ்கின்ற திரையார் சடையானை சேர திரு ஆமே என்பது பார்த்தோம். அப்போ கைலை மலை மேல தனக்குரிய இடமாக கொண்டிருப்பவர் எருக்கத்தம்புலியூர், அதான் வரை அப்படிங்கிறது கைலை மலையை குறிக்குது. எருக்கத்தம்புலியூரில் மகிழ்ந்து உறைபவராகிய அலைகள் வீசும் கங்கை நதியை ஜடையில் தரித்த சிவபெருமானை சேர்வோர்க்கு செல்வங்கள் வந்து சேரும். சேர திருவாமே, சடையானை சேர திரு ஆமே அப்படின்னா அவரை சேர்ந்தவர்களுக்கு தானாக செல்வங்கள் வந்து சேரும். செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே, சர்வ ஐஸ்வர்ய சம்பன்னன் என்று வேதம் அவரை போற்றுகின்றது. அதை நம்ம ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். சரி, ஆஹ் விரை அப்படிங்கிறது வந்து நல்ல மனம் அப்படிங்கிறத குறிக்குது. வரையான்னு சொன்னதுனால கைலை மலையை உடையவர்ங்கிறத புரிஞ்சுக்கிடலாம். திரையார் சடைங்கிறது தான் கங்கையை க அதாவது அலைகள் நிறைந்த அந்த நீர், அதுதான் கங்கை, அதை அணிந்த ஜடையான் அப்படிங்கிறத, அந்த திரைங்கிறது ஆகு பெயராக கங்கையை உணர்த்துகிறது அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, இனி ஐந்தாம் பாடல். வீரார் முலையாளை பாகம் மிக வைத்து சீரார் வருகாலன் சினத்தை அழிவித்தான் ஏறான் எருக்கத்தம்புலியூர் இறையானை வேறா நினைவாரை விரும்பா வினைதானே என்று சொல்லுகிறார். சரி, வீருன்னா தனி பெருமை, வேற யாருக்கு இல்லாத பெருமை போறோம். நச்சினார்க்கினியர் சொல்லும் பொழுது வேறு ஒன்றிற்கும் இல்லாத அழகு என்று சொல்லுவார். சரி, அப்ப அப்படிப்பட்ட சிறப்பான அம்மையை இடப்பாகமாக வைத்துக்கொண்டு அருளியவர் உமையொரு பாகனாக. சீறி வந்த காலனோட சினத்தை அடங்கச் செய்தவர், ரிஷப வாகனத்தில் வருபவர், எருக்கத்தம்புலியூரில் எழுந்தருளி இருப்பவர். இத்தகு சிறப்பு மிக்க நம் இறைவனாகிய சிவபெருமானை தனித்து இருந்து தியானிப்பவரை வினைகள் விரும்பா. பாருங்க, விரும்பவே செய்யாதான், அப்புறம் எல்லாம் துன்புறுத்துறது, வினைகளே விரும்பாதான். இவங்க கிட்ட நம்ம எப்படி போக முடியும்னு வினைகள் விரும்பாது என்று அழகா எடுத்து சொல்லியிருக்கார். அழித்தான் அப்படின்னு சொல்லாம அழிவித்தான் அப்படின்னா காலன் தானே உணர்ந்து இல்லையா அடங்க செய்த தன்மையால் அப்படி காலனை இப்படி அழிவித்தார் என்று சொல்லுகிறார். சரி, வேறா நினைவாரை அப்படின்னா தனியா இருந்து பெருமானை தியானிக்க வேண்டும். இந்த உலக விஷயங்கள்லயே கடந்து தெளிச்சுக்கிட்டே இருக்காம தனிச்சு உட்கார்ந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தியானம் பண்ண வேண்டும். சரி, அது மட்டும் இல்லாம தனி ஒரு முழுமுதற் கடவுள் என்றும் அவரை நினைக்க வேண்டும். அவருக்கு அவர் வந்து ஒப்பற்றவர், ஓமனில்லி இல்லையா, ஈடு இணை இல்லாதவர். அப்படி அந்த மாதிரி ஒரு சிந்தனையோட அவரை நம்ம தியானிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி தியானிக்க கற்றுக்கொண்டால் அவர்களை வினைகள் விரும்பாது என்று அழகாக எடுத்துக்காட்டி இருக்கிறார். சரி, இனி ஆறாம் பாடல். நகு வெண்தலை ஏந்தி நானாவிதம் பாடி புகுவான் அயம் பெய்ய புத்தோல் பியர்கிட்டு, மன்னிக்கணும், புலித்தோல் பியர்கிட்டு தகுவான் எருக்கத்தம் புலியூர் தகைந்து அங்கே தொகுவான் கழல் ஏத்த தொடரா வினைதானே என்பது பாடல்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம் அந்த பாடல்ல. நகுவெண் தலை அப்படின்னா சிரிக்கக்கூடிய தலை, அது யாரோடது? பிரம்ம கபாலம். அதை ஏந்தி பலவிதமாக பாடிக்கொண்டு மகளிர் இடக்கூடிய பிச்சையை ஏற்க புகுபவராக புலித்தோளில் புலித்தோலை வந்து என்ன பண்ணியிருக்காராம், தோளில் இட்டு கொண்டு. ஆஹ் சரி, அதற்கு அடுத்தாற் போல தகுதி வாய்ந்தவராக எருக்கத்தம்புலியூரிலே தங்கி அங்கே நிலைத்திருப்பவராகிய பெருமான் கழல்களை ஏத்த வினை தொடராது. நம்ம செஞ்ச வேணா நம்மளை தொடர்ந்துகிட்டே இருக்கும். நமக்கு சித்தாந்தம் அழகா சொல்லுது. ஆனா திருமுறை என்ன சொல்லுது? நீங்க பெருமானை அவரை ஒப்பற்றவர் அப்படின்னு உணர்ந்து கொண்டு இந்த பதிகத்தை பாடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவருடைய திருவடியை ஏத்தி கொண்டே, அதான் ஏத்துதல்னா புகழ்ந்து பாடுதல் தான். அப்படி இருந்தீங்கன்னா உங்களை வினை தொடராது என்று நமக்கு அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, நானாவிதம் பாடின பல வகையான பண்களை பாடி, இல்லையா? நமக்கு நன்றாக பண்கள்லாம் அழகா வகுக்கப்பட்டிருக்கு. அந்த பண்களோடு அந்த பதிகத்தை படிக்கணும். விருத்தமா படிக்கிறதோ, அதுக்கப்புறம் வந்து நமக்கு பிடிச்ச ராகத்துல படிக்கிறதோ, அல்லது முதல் பாடலும் கடைசி பாடலும் பாடுறதும் இல்லாம ஒரு பதிகம்னா பத்து பாடலும் பாடிடணும். பதினோராவது பாடல் நமக்கு பலன் சொல்லும். ஆஹ் பண்ணோட பாடணும். சுவாமிக்கு பண்ணோட பாடம் ரொம்ப பிடிக்கும். சுவாமியே பண்ணொன்ற இசை பாடும் பழனஞ்சேர் அப்பன் என்று அவரையே சொல்லுவார் நம்முடைய அப்பர் சுவாமிகள். சரி, அடுத்த போல என்ன சொல்றாரு? அயம் அயம் பெய்ய புகுவான்னு, அயம்னா ஐயம், அந்த பிச்சை, அதை வாங்குவதற்காக பெண்கள் எல்லாம் பிச்சை இடுவது இடுவார்கள், அதை பெறுவதற்காக அவர் அவ்வாறு செல்கிறார். ஐயம் என்று சொல்வது அயம் என்று போலியாயிற்றுன்னு சொல்லப்பட்டிருக்கு. பியர்க்கு அப்படின்னு வருது இல்லையா, புலித்தோல் பியர்க்கிட்டு அப்படின்னா பிடரி, அதனால அதுல போட்டுக்கொண்டு பிடரிங்கும் போது அவர் வழக்கமா இடுப்புல கட்டுற அந்த தோலை இப்ப மேல போத்திக்கிறார். சரி, இனி ஏழாவது பாடலை நமக்கு கிடைக்க விடாமல் கரையான் உண்டு விட்டது. அடுத்து எட்டாவது பாடல். ஆவா என அரக்கன் அலற அடர்த்திட்டு தேவா என அருளார் செல்வம் கொடுத்திட்ட கோவே எருக்கத்தம்புலியூர் மிகு கோயில் தேவே என அல்லல் தீர்தல் திடமாமே என்று சொல்லுகிறார். அதாவது ஆ ஆ அப்படிங்கிறது இரக்க குறிப்பு. ராவணன் அப்படி அலறும்படி அவனை அடர்த்து அதுக்கப்புறம் அவன் தேவா அப்படின்னு வேண்ட அருள் நிறைந்த செல்வங்களை எல்லாம் அவனுக்கு வழங்கிய தலைவா, எருக்கத்தம்புலியூரில் சிறப்புமிக்க அந்த கோயிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய தேவனேன்னு நம்ம அவரை போற்றினால் நம் அல்லல் தீரும். அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும் என்று அப்ப சுவாமிகளும் வினவுவார். அதனால அல்லல்லாம் தீர்ந்து விடும் உறுதியாக என்று சொல்லுகிறார். சரி, தேவா என்னன்னா அவர்தான் தேவர், வேற யாரும் தேவர் கிடையாது அப்படின்னு திடம்னா உறுதியா சொல்லணும் அப்படிங்கிறது அஹ் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அல்லல் தீர்தல் திடம்னா உறுதியா நம்முடைய துன்பங்கள் தீரும் என்று சொல்லியிருக்கிறார். சரி, ஆஹ் அதுக்கு அடுத்தாற் போல ஒன்பதாவது பாடல். புத்தர் அருகர் தம் பொய்கள் புறம்போக்கி சுத்தி தரித்துறையும் சோதி உமையோடும் இல்ல ஆஹ் மன்னிக்கணும், மறையான் நெடுமால் அந்த பாடல் சொல்லணும். மறையான் நெடுமால் காண்பரியான் மழுவேந்தி நிறையா மதிசூடி நிகழ்முத்தின் தொத்தே இறையான் எருக்கத்தம் புலியூர் இடங்கொண்ட கரையார் மிடற்றானை கருத கெடும் வினையே என்று சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறது? மறையான் வேதங்களை ஓதக்கூடிய நான்முகன், அப்புறம் நெடுமால் திருமால், அவர்களால் காண்பதற்கு அரியவர், மழுவை கையில் ஏந்தியவர், ஆஹ் கலை நிறையாத பிறையை சூடியவர், அந்த முத்துக்களோட தொகுதி போன்ற இறையோனேன்னு போற்றி அந்த எருக்கத்தம்புலியூரை இடமாக கொண்டு கரைமிடற்று அண் வீட்டிற்கக்கூடிய கரைமிடற்று அண்ணலை நினைந்தால் நம் வினைகள் கெடும் என்று சொல்லுகிறார் இல்லையா? வினை கெட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு ஏது பிறவி, சுவாமி திருவடியில நிம்மதியா இருக்கலாம். சரி, நிறையா மதிங்கிறது இளம் பிறையை குறிக்கிறது. தொத்து அப்படின்னா தொகுதின்னு அர்த்தம். முத்தின் தொத்துன்னு வருது இல்லையா, தொகுதின்னு அர்த்தம். இனி பத்தாவது பாடல். புத்தர் அருகர்தம் பொய்கள் புறம்போக்கி சுத்தி தரித்துறையும் சோதி உமையோடும் நித்தன் எருக்கத்தம் புலியூர் நிகழ்வாய அத்தன் அரவன் தன் அடியே அடைவோமே என்பது பாடல். ஆஹ் இப்ப பாடலோட கருத்தை பார்க்கலாம். அருகர்னா யாரு? சமணர்கள். அதனால புத் பௌத்தர்களும் சமணர்களும் அவங்களோட பொய் உரைகளை விலக்கி பொய் தூய்மையை தழுவி விளங்கக்கூடிய ஒளி வடிவினனாக உமையம்மையாரோடு நித்த மணாளனாக விளங்குபவர். அந்த எருக்கத்தம்புலியூரில் அழகாக கொலுவீட்டிருக்கக்கூடிய அரவினன் அறவடிவினன் இல்லையா, அறவடிவினனாகிய தலைவன் அடிகளை நாம் அடைவோம் என்று அழகா எடுத்து சொல்றார். அரவன் என்று பெருமான், அறம் அதாவது தர்மமே வடிவானவர்.
சரி, சுத்தி தரித்து அப்படின்னா தூய்மையை பொருத்தி பொருந்தி அப்படின்னு பொருள் எடுத்துக்கிடணும். அத்தன் என்பது பெருமானை குறிக்கிறது. தலைவன், நமக்கு தலைவன் சிவபெருமான். சரி, இனி நிறைவு பாடல். ஏறார் எருக்கத்தம் புலியூர் உறைவானை சீரார் திகழ்காழி திருவார் சம்பந்தன் ஆரா அருந்தமிழ் மாலை இவை வல்லார் பாரார் அவர் ஏத்த பதிவான் உரை உறைவாரே அப்படிங்கிறது பாடல். அழகான எருக்கத்தம் புலியூர்ல விளங்கக்கூடிய இறைவனை சீர்மிகு காழி பகுதியில் தோன்றிய திருவார் சம்பந்தன் அருளிய இந்த சுவை குன்றாத அருந்தமிழ் மாலையாகிய இந்த பதிய பாடல்களை ஓதுபவர்கள் உலகவர்கள் ஏத்த வானுலகம் எய்துவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏர் என்றால் எழுச்சி, ஆறா அருந்தமிழ் அப்படின்னா நுகர்ந்து முடியாத தன்மை, போதும் அப்படிங்கிற ஒரு நிறைவே வராது, அப்பேற்பட்ட இனிமையான பாடல்கள் என்று நமக்கு அழகாக எடுத்து சொல்லி அதை நம்ம முறையாக ஓதினோம் என்றால் நமக்கு அழகாக வானுலகத்தை எய்தலாம் என்று நமக்கு பலன் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு இதுகாரும் இந்த அருமையான சிந்தனைக்கு எனக்கு முழுதும் உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்த அரும்பாடுபட்டு இதனை நேரம் காலம் கருதாது எப்போதும் பெருமானுடைய பொருள் சேர் புகழை உலகெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள் மற்றும் அன்பர்களுக்கும் செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.